நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, தக்காளி செடியில் இப்போ மழைக்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா தாக்கிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ப்ரிவென்டிவாக வரவிடாமல் எப்படி வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம், என்னென்ன கல்ச்சுரல் ப்ராக்டிஸ் அதுக்கெல்லாம் நம்ம செய்யலாம், ஸோ இன்கேஸ் வந்தாலுமே அதுக்கு நம்ம என்ன நடவடிக்கையெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம். மெயினாக வந்து பார்த்தோன்னா தக்காளியில் அதிகமாக சிவியராக ஈல்டு லாஸ் பண்ணக்கூடிய வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் அண்டு டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கில் இயர்லி பிளைட்டு அப்படின்னு சொல்லுவோம், முன்கருகல் நோய், லேட் பிளைட்டு பின்கருகல் அப்படின்னு நோய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான நோய்கள் அதிகமாக வந்து தாக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா லீஃபில் வந்து பார்த்தோன்னா லீவ் ஸ்பாட் வந்து அதிகமாக வரும். ஃப்ரூட்லன்னு பார்க்குற போது வந்து ஃப்ரூட் ஸ்பாட் மாதிரி வந்து பார்த்தோன்னா அதிகமாக வரும். அங்கங்கே புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக காயில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்தாலுமே அது வந்து பார்த்தோன்னா ஈல்டு வந்து பார்த்தோன்னா வந்தாலும் நம்மளுக்கு சரியான ப்ரைஸ் வந்து கிடைக்காது. அது மார்க்கெட்டில் வந்து நல்ல விலைக்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதையும் தாண்டி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மழைக்காலத்தில் தக்காளியை வளர்த்து நம்ம மகசூல் கொண்டு வர முடியும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்தே நீங்கள் சரியான ப்ராக்டிஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த நோயிலிருந்து வந்து உங்கள் செடியை வந்து அவாய்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ரகம் வந்து பார்த்தீங்கன்னா மழைக்காலத்திற்கு அது சூட்டபுளான ரகமான்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கக்கூடிய தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழைக்காலத்தை பொறுத்த வரைக்கும் மல்ச்சிங் ஷீட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயிர் நடவு செய்யுங்க. மல்ச்சிங் ஷீட்டு நீங்கள் போட முடியல அப்படின்னாக்கல கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு பெரிய திண் திண்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டாக பண்ணிவிட்டு ரைஸ்டு பெட்டாக போட்டுட்டு அதுக்கு மேலே தக்காளி நடவு செய்யுங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு செடி வளர்ற போது அந்த அடி இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூரான இலைகளை வந்து எடுத்து விட்டுருங்க. அந்த மெச்சூரான இலைகள் மூலயமா தான் வந்து பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோய் அந்த செடியில் வர ஆரம்பிச்சிருச்சு, தோட்டத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாக்கா நீங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிற போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் க்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, கவர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி க்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் பண்ணிக்கோங்க. ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட் ஆகாமல் இருக்கணும். ஸோ அது கேர்ஃபுல்லாக அந்த காஞ்ச டே டேமேஜ் ஆன ஃப டிசீஸ்டு இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு எங்கேயாச்சும் ஒரு வேறு இடத்துல போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா பேர்ன் பண்ணிடுங்க, எரிச்சிருங்க. ஸோ அதே மாதிரி இயர்லி பிளைட் வந்தால் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணுங்கள். அதே லேட் பிளைட் வந்துருச்சு அப்படின்னாக்கல அந்த செடியை டோட்டலாகவே அப்ரூட் பண்ணி எடுத்துட்டு அதையும் கொண்டு போய் எங்கேயாச்சும் ஒரு வேறு இடத்துல போட்டு பேர்ன் பண்ணிடுங்க. ஸோ முறையான உங்களுக்கு ஃபங்கி சைடு, அதாவது பூஞ்சான கொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயிங் கரெக்டாக கொடுத்துட்டு வாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா விரிடி மழைக்காலத்தில் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் ஃபெர்டிகேஷன் வழியோ நீங்கள் இல்லை ட்ரன்ச்சிங்கோ ம வழியாவோ நீங்கள் கீழே கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த செடி வந்து ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாமல், நோய் தாக்குதல் வந்தாலுமே அது சடனாக வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து நம்ம மருந்து அடிச்சிங்கன்னா கண்ட்ரோல் வரும், ரிசல்ட் நல்லா தெரியும். இல்லை நீங்கள் கீழே சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா கொடுக்கல அப்படின்னாக்கல நீங்கள் ஸ்ப்ரேயிங் கொடுக்க கொடுக்க அந்த செடியினுடைய பாதிப்புகள் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ கீழே வேர் வழியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிடோமில் கோல்டு, அதாவது மெட்டலாக்சில் ப்ளஸ் மேங்கோசப் காம்பினேஷன் போட்டு கொடுங்க. சிஓசி காப்பர் ஆக்சி குளோரைடு வந்து கொடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கொடுக்குற போது அந்த வேரில் சம்மந்தப்பட்ட நோய் தாக்குதல் வந்து இல்லாமல் செடி நல்லா ரெசிஸ்டண்ட்டாக வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவு இப்போ நோய் தாக்குதல் வந்துருச்சு அப்படின்னாக்கல, ஸோ அதாவது ஸ்ட்ரெப்டோமைசின் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் ஃபங்கிசைடோட சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெப்டோமைசின், பேக்ட்ரோமைசின் சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இது வந்து இலை புள்ளி காய் புள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். அதே நீங்கள் இயர்லி பிளைட் வர ஸ்டார்ட் ஆகிற போது மேங்கோசப் எம் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை நீங்கள் எல்லா மருந்தோடையும் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டாக இருக்கக்கூடிய எம் ஃபார்ட்டி ஃபைவை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ காம்பினேஷன் ஃபங்கிசைட்ஸ் குளோரோ கொடுங்க, குளோரோதலோனில் கொடுக்கலாம், காப்பர் ரிலேட்டடான ஃபங்கிசைட்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த ஜோல் வகையான ஃபங்கிசைட்ஸ், எக்ஸோகோனோசோல், ப்ரப்பிகோனோசோல், ஸோ இந்த மாதிரியான ஜோல் வகையான ஃபங்கிசைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய் தாக்குதலுக்கு வந்து கொடுங்க. சைமாக்சிரன் ப்ளஸ் மேங்கோசப் காம்பினேஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கா கரெக்டான ஃபங்கிசைட்ஸ் வந்து நீங்கள் டைமிங்க்கு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் செடி வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக வந்து நல்லா நோய் தாக்குதல் இல்லாமல் நல்லா வளர்ச்சி அடையும். ஸோ இது மாதிரி எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you farmers.